அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு பிதுக்கு பருப்பு குழம்பு தாங்க பண்ண போகிறேன். இந்த மாதிரி குழம்பு பண்ணி கொடுங்க, சாப்பாடும் பத்தாது குழம்பும் பத்தாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பச்சை மொச்சையை வாங்கிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு இப்படி பாருங்கள், பயிரை வந்து பிதுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். காஞ்ச மொச்சையிலையும் நம்ம வந்து இப்படி செய்யலாங்க. காஞ்ச மொச்சையை நைட்டே ஊற வச்சுட்டு பகலில் நம்ம பிதுக்கிக்கிட்டோம்னா இந்த மாதிரி பிதுக்கு பருப்பு கிடச்சிரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிது பிதுக்கு பருப்பை வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து வேக வச்சுக்கலாங்க. தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக மஞ்ச மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன், ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். கரெக்டாக குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் விட்டுக்கலாங்க. இப்போ வந்து குழம்பு வந்து நம்ம வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. கடாயில் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிறேங்க. இந்த குழம்புக்கு வந்து முருங்கைக்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாலஞ்சு கத்திரிக்காவும் ஒரே ஒரு உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பை மட்டும் ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பாருங்கள் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்புத்தூள் சேர்த்த உடனே அந்த எண்ணெயிலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள் லைட்டாக வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து புளித்தண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். புளித்தண்ணி சேர்த்துட்டு இப்போ வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பிதுக்கு பயிரை சேர்த்துக்கலாம்.
பிதுக்கு பருப்பு எல்லாம் சேர்த்த பின்னாடி லாஸ்ட்டில் ரெண்டு மாங்காய் சேர்த்துக்கிறேங்க. மூடி போட்டு மூடியெல்லாம் நல்லா கொதிச்சு வரட்டும் குழம்பு. இப்போ மிக்சி சாரில் வந்து தேங்காய் அரைச்சிக்கலாங்க. வேக வச்சோம் பார்த்தீங்களா பிதுக்கு பருப்பை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அது கூடவே ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பீஸ் வந்து ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ நைஸாக அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், குழம்பு வந்து லைட்டாக கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் விழுது வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான பிதுக்கு பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தோடு சாப்பிட்லாம், தோசை இட்லி கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.